எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
தலைமையுரை வழங்கி சிறப்பித்த தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நம் Rajanilai TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் 7வது ஜோதிட கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் நம் நிகழ்வில் தொடர்ந்து கலந்து வரும் ஜோதிட உலகில் சிறகை விரித்து சிறந்து வரும் பல்சுவை பேச்சாளர் ஜோதிட ரத்னா திருமதி DivyaDharshini எல்ஜி அம்மா அவர்களை புத்திர பாக்கியத்தை தருவது ஒன்றாம் பாவகம் என்ற அற்புத தலைப்பில் உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இன்னைக்கு அக்டோபர் 25 தீபாவளி முடிஞ்சு ஒரு சிறப்பு கருத்தரங்க நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தந்த Rajanilai சேனல் ஆஃப் astrology உரிமையாளர் Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய உயர்திரு ஒரு குருவா ஒரு தந்தையா எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சேனல் வழியாவும் யூடியூப் வழியாவும் இன்ஸ்டாகிராம் மீடியா சோசியல் மீடியா உட்பட அனைத்து வகையிலும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சேனலை ஏற்பாடு செய்து இன்று சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தொகுப்பாளர்கள் அப்புறம் ஒளிப்பதிவாளர் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதல்ல ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு பதிவு பண்ணிக்க விரும்புறேன். இன்னைக்கு மறுபடியும் ஒரு குட் நியூஸ். நான் லாஸ்ட் டைம் பேசினப்பையும் ஒரு நல்ல விஷயம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துல நம்மளுடைய Rajanilai டிவிங்கிறது இன்னையில இருந்து அந்த ஒளிபரப்பாகிறதுக்கான வாய்ப்புங்கிறது கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குருநாதர், ஒரு நல்ல வழிகாட்டி, ஒரு ஜோதிடர் அப்படின்னு இருக்கவங்க நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டுறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருப்போம். அப்படி வர்றதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருப்போம். அப்ப நமக்கு சரியான வழிகாட்டுதல் இருந்திருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் யாருமே நமக்கு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நம்மளாவது நமக்கு படிச்சு என்னன்னு பாத்துக்கலாங்கிற ஒரு சூழ்நிலையிலயோ அல்லது இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருந்து மத்தவங்களுக்கு வழிகாட்டணும்னு வந்தவங்க மட்டும்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி, அதாவது ஜாதகம் படிச்சு அதை பலன்களா மத்தவங்களுக்கு வழிகாட்டுதலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது நம்மளுடைய Rajanilai சேனல்ல உரிமையாளர் உயர்திரு Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஜோதிட அறிவு, மத்த ஜோதிடர்களுடைய ஜோதிட அறிவு அனைத்துமே மக்களுக்கு பயன்படணும். எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்களுக்கு சொல்லுங்க, அவங்களுக்கு அது ஒரு விழிப்புணர்வா இருக்கும். ஜாதகத்துக்கு மேல நம்பிக்கை இருக்கு இல்ல அதையெல்லாம் தாண்டி ஜஸ்ட் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இளைஞர்கள் மத்தியிலும் சரி பெரியவங்க மத்தியிலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியா கனெக்ஷன்னால அவங்க தங்களை தாங்களே அப்டேட் பண்ணி மேம்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகளை இந்த சேனல் உருவாக்கி தர்றதுங்கிறதுல சிறிது கூட சந்தேகமே கிடையாது. ஏன்னா இதுக்கு இந்த வளர்ச்சி காரணம். கிட்டத்தட்ட ஒரு 300 வியூஸ்ல இருந்த சேனல் நீங்க 35,000 3 லட்சம் அந்த வியூஸ் நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இன்னைக்கு அதுக்கான அங்கீகாரம் கொடுத்து வரவேற்கிறாங்க. அப்படிங்கும் போதும் இன்னைக்கு நீங்க லைவ்ல பாப்பீங்க, எவ்வளவோ கால்ஸ் அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு வந்துட்டு இருக்கும். இந்த அளவுக்கு அது வளர்ந்திருக்கிறது அந்த ஜோதிடத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இது Rajanilai டீமுக்கு மட்டும் கிடையாது, அதுல இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இதுக்கு அடித்தளமா விளங்குறதே நம்ம மருதமலை குருஜியை தான். ஐயா கிட்ட நான் அடிக்கடி சொல்லுவேன். நான் இதை சின்ன ஷார்ட்டா முடிச்சுட்டு நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். ஐயா கிட்ட சொல்லுவேன், ஐயா எல்லா தொடக்கத்திலையும் விநாயகர் எப்படி முதன்மையா வைப்பாங்களோ அதே மாதிரி எங்க ஒரு தொடக்கம்னாலே நீங்க முதன்மையா இருப்பீங்க அப்படிங்கறது நான் ஐயா கிட்ட சொல்லுவேன். ஏன்னா ஐயா வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு தொடக்க விழா நடந்தாலும் சரி, அவரை தலைமை தாங்க கூப்பிடுவாங்க. அவர் பேர் வச்சு இன்னைக்கு நம்ம வெளியே வந்ததுதான் இந்த திவ்யதர்ஷினிங்கிற பேரும் இந்த அடையாளம் இன்னைக்கு அவர் உருவாக்கி கொடுத்ததுதான். ஒரு சின்ன காலகட்டத்துக்குள்ள, ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த மனசுங்கிறது ஒரு நல்ல குருவால கண்டிப்பா முடியும். அதை தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கொண்டு, ஏன் இந்த குரு அப்படிங்கிறது இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது இன்னைக்கு நான் பேசினேன் அப்படின்னா, இன்னைக்கு கோச்சாரத்துல எடுத்துக்கங்க, குரு பகவான் கடகத்துல இருக்காரு. இன்னைக்கு புதன் மேல சந்திரன் கேட்டை நட்சத்திரத்துல சந்திரன் போயிட்டு இருக்காரு. புதன்னா குழந்தைகள், குருன்னாலும் குழந்தைகள். அதே டாபிக்கே இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. எனக்கு கொடுத்திருக்க டாபிக் பாத்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்தை தருவது லக்ன பாவமே. ஆமாங்க, லக்ன பாவமே தான். ஏன் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நம்ம அதை பத்தி திருமணம் பேசக்குள்ள பேசியிருப்போம். ஒரு ஜாதகர் எந்த ஒரு கொடுப்பனை அனுபவிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு லக்னம் ஸ்டடியா இருக்கணும். யாருக்கு பிரச்சனை? லக்னத்துக்கு. யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்? லக்னத்துக்கு. ஒரு எவ்வளவு பெரிய யோகமா இருக்கட்டும், அது செல்வமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், இல்ல ஒரு யோகமா இருக்கட்டும், தோஷமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஜாதகர் அதுக்கு அனுபவிக்க கொடுப்பனை இருக்கா அப்படின்னு பாக்கணும்னா முதல்ல லக்ன பாவத்தை தான் பார்க்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது நிறைய கேள்விக்குறிக்கு உள்ளாக்கி இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகர் கிட்ட நீங்க வந்து ஜாதகம் கொடுத்து ஐயா எப்ப கல்யாணம் ஆகும்னு கேக்குறாங்க, இல்ல பொருத்தம் பார்க்க கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அடுத்த கேள்வி என்ன அவங்களுக்கு வருதுன்னா, குழந்தை பாக்கியம் எல்லாம் நல்லா இருக்குங்களா? பொருத்தம் பார்க்கும் போதே இந்த விஷயத்த கேக்குறாங்க. புத்திர பாக்கியம்லாம் நல்லா இருக்குங்களா? வாரிசு இருக்குங்களா? இந்த விஷயத்த கேட்காம பொருத்தம் பார்த்துட்டு நகர்றவங்க அப்படின்னு ஒருத்தர் கூட கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த ஜாதகர் எதை பாப்பாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதகர் அப்படிங்கிற லக்னம் சிறப்பா அமைஞ்சிருக்கா, லக்னாதிபதி என்ன நிலையில இருக்காரு, லக்னத்துல என்ன கிரகம் இருக்கு, ஜாதகருக்கு ஆயுள் பாவம் நல்லா இருக்காங்கிறது உட்பட லக்னத்தை வச்சு மட்டுமே நம்ம தீர்மானிக்கிறோம். லக்ன பாவம் குழந்தைக்கு எப்படி உதவுது? முதல்ல ஒரு ஜாதகம் எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பாக்கியத்திற்கு அந்த ஜாதகர் தகுதியானவரா, அவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, இந்த ரெண்டு கேள்விய இன்னைக்கு லக்ன பாவத்துக்கு எடுத்துக்குவோம். ஒரு லக்னம், லக்னாதிபதி, லக்னத்தில் அமர்ந்த கிரகம். இதை ஏன் நாம சொல்றோம்னா, லக்னம்ங்கிறது உயிர். நாம ஒரு ஆண் தன்னுடைய விந்த தன்னுடைய துணைக்கு அளிக்கக்கூடிய அந்த கர்ப்பதானம்னு சொல்லக்கூடிய விஷயமே லக்னம் தான். லக்னம்ங்கிறது ஒருவருடைய ஆத்மா, அவருடைய தாங்கு திறன், அவருடைய உயிர், அதாவது ஆவின் ஆத்மான்னு சொல்லக்கூடிய உயிர். அடுத்தது கர்ம வினைகளை சுமந்து வந்த ஒரு பெட்டகம் தான் லக்னம். இந்த லக்னம் தான் அடுத்த சந்ததியை வழி நடத்துது. நீங்க நார்மலா நம்ம எல்லா இடத்துலயும் பார்த்திருப்போம். உன் பையன் பாரு உன்ன மாதிரியே பண்றான், உன் பொண்ணு பாரு பாக்குறதுக்கு உன்ன மாதிரியே இருக்கா அப்படிம்போம். அது எங்கிருந்து? அந்த உடல் வடிவமைப்பு, அந்த உயிருக்குள்ள இருந்து உருவாகக்கூடிய விஷயங்கள் அந்த லக்ன பாவங்கள் மூலமாகவே கடத்தப்படுகிறது. லக்னம்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதகர் என்ன கர்ம வினைகளை சுமந்து வந்தாரோ அதைத்தான் தன்னுடைய சந்ததிக்கு கொடுக்கிறார். அது மத்த பாவங்கள் அடிப்படையில் இருந்தாலுமே கூட ஒரு விஷயத்தை அனுபவிப்பதற்கும் அதை எடுத்துக்கிறதுக்கும் எடுத்துக்காததுக்கும் அந்த ஜாதகருடைய லக்னம், அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், ரெண்டுக்குமே லக்ன பாவம் வலிமையானதாக இருந்தால் மட்டுமே அந்த கொடுப்பனையை அனுபவிக்க முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம், சில பேர்லாம் கேட்பாங்க, இந்த லக்னம் வலிமையா இருந்தா மட்டும் போதுமா அப்படின்னு. மற்ற கிரகங்களையும் பார்க்கணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என்னதான் கொடுப்பனை இருந்தாலும், உதாரணமா மத்த பாவங்கள் புத்திர பாவகம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் பாவமே வலிமையா இருந்தாலும் இங்க லக்னம் வீக்கா இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், எடுத்துக்கோங்க. ஒரு இடத்துக்கு போகணும், வண்டி இருக்கு, ஆனா அதை டிரைவ் பண்ணாதானே அந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆக முடியும். அதை ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுதான் லக்னம். இப்போ நம்ம எடுத்துக்குவோம், நீங்க இருக்கக்கூடிய 12 லக்னங்கள், அந்த லக்னத்துல ஒரு கிரகம் அமர்ந்தால் அப்படிங்கிற மாதிரி எடுத்து இந்த லக்னம் அடிப்படையில ஒவ்வொரு ஜாதகருக்கும் குழந்தை பாக்கியம் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணமா இன்னைக்கு புத்திரகாரகன்னு சொல்லக்கூடிய குரு, நான் ஏற்கனவே சொன்னேன் உச்ச வீட்டுல இருக்காரு. இன்னைக்கு புதன் மேல சந்திரன் போறாரு. அதனால இன்னைக்கு இந்த ஒரு டாபிக்ங்கிறது எனக்கு கிடைச்சிருக்கோ என்னவோ தெரியல, ரொம்ப சிறப்பான டாபிக்கும் கூட. ஏன்னா இது வரைக்கும் யாருமே பேசாத ஒரு டாபிக் எனக்கு கிடைச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதனுடைய சரியான வழிகாட்டுதல்னு பாத்தீங்கன்னா, பழமையான நூல்கள்ல இருந்தும் நம்ம பார்க்கும் பொழுது லக்னம் சிறப்பாக இருக்கும் போதும் லக்னாதிபதி சுபரோட சேர்ந்திருக்கும் போது மட்டுமே ஒரு ஜாதகருக்கு புத்திர பாக்கியமானது சாத்தியம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. மேஷ லக்னம் எடுத்துக்குவோம். மேஷ லக்னத்துக்கும் சரி விருச்சிக லக்னத்துக்கும் சரி செவ்வாய் தான் அதிபதியா வருவாரு. இயற்கையாவே இந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நல்ல ஆளுமை தன்மையுடைய குழந்தையாக இருக்கும். ஆனால் லக்னம்ங்கிறது அந்த செவ்வாயே வந்து 1ம் 8ம் சம்பந்தப்படுறதுனால இவர்களுக்கு ஒரு 30% வரை குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் குறைச்சல் இருக்கலாம். அதாவது குழந்தை சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள்ல தடை தாமதங்கள் ஏற்படலாம். இந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய குழந்தையானது ஒரு நல்ல ஆளுமை தன்மை இருக்கக்கூடிய குழந்தையாகவும், ஸ்போர்ட்ஸ்ல அதிக ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாகவும், அரசு அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய குழந்தையாவும் இருக்கும். சில சில குழந்தைகளை நீங்க பாப்பீங்க, அப்படியே வரும்பொழுது அந்த குழந்தை முகத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், அவ்வளோ அழகா இருப்பாங்க பாக்கிறதுக்கு. இது எல்லாமே ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களுடைய குழந்தை அந்த அழகு, ஆர்வம், கலை ஆர்வம் அதிகம் இருக்கக்கூடிய குழந்தைகளாகவே பிறக்கும். நீங்க கன்னி புதன் எடுத்துக்கோங்க, கன்னி லக்னம் மிதுன லக்னத்துக்காரருக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கதான் சின்ன ஒரு விஷயத்த கவனிக்கணும். கன்னியும் மிதுனமும் ஒரே மாதிரியான வீடு, புதனுடைய வீடுகளா இருந்தாலும் கூட அடிப்படையில் அவர்களுடைய அந்த தன்மைங்கிறது வேறு. சுறுசுறுப்பு, பேச்சு திறமை, கலையாற்றல் இது எல்லாமே நிறைஞ்ச இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு 3ஆம் இடமான மிதுனம். இந்த மிதுன ராசி, மிதுன லக்னத்துல பிறக்கக்கூடிய மிதுன ராசியில இன்னைக்கு லக்னம் தான் பாக்குறோம். மிதுன லக்னத்தில் மிதுன லக்னக்காரர்களுடைய குழந்தை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா, ஆக்டிவா, ஒரு நிமிஷம் கூட நிக்க மாட்டேங்கிறாங்க, துரு துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு பிறந்தவங்களுடைய குழந்தையாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. கன்னிக்கு எப்படி பாத்தீங்கன்னா, உன் மேல எனக்கு ஒரு டவுட்டா இருக்கே, அந்த கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்களே அந்த குழந்தைகள் பெரியவர்களை விட ரொம்ப புத்திசாலித்தனமா கேள்வி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கிறதுக்கும் அதே மாதிரி ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு இந்த ராசி. அதே மாதிரி சந்திரன் பாத்தீங்கன்னா புத்திரகாரகர்கள்ல நீங்க குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே சொல்லுவோம். புத்திரகாரகன் குரு அப்படின்னு. குருக்கு அப்புறம் ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அது சந்திரன். தாய்மை உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கடக லக்னக்காரர்கள். ஏன்னா சந்திரன் அங்க ஆட்சி பலம் பெறதுனால இந்த லக்னக்காரர்களுக்கும் ஒருவேளை கடகத்துல சந்திரனே இருந்துட்டாரு, கடக லக்னமா இருந்து சந்திரனே அங்கேயே இருந்துட்டாருங்கிற பட்சத்துல 100% குழந்தை பாக்கியம் உண்டு. அதுவும் எப்படி அன்பான, அழகான, ஒரு சாந்தமான, நினைச்ச காரியத்தை பிடிவாதம் பிடிச்சு, அதாவது பிடிவாதம் பிடிச்சுன்னா கத்தி சண்டை போட்டு கிடையாது, அமைதியா இருந்து சாதிக்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமா அமைவாங்க. சிம்ம ராசி, சிம்ம லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம்னுமே உடனே கோவக்காரங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, இவங்க குழந்தை இப்படித்தான் இருக்கும்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த சிம்ம லக்னத்துக்கே உரிய அந்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அஞ்சிங்க, இவங்களுடைய குழந்தை ஒரு தெய்வீகமான ஆற்றலுடைய குழந்தையாகத்தான் இருக்கும். என்னதான் வந்து அந்த அதிகார தோரணை, கம்பீரம் இதெல்லாம் இருந்தாலும் கூட பொறுமையா பக்குவமா அடுத்தவங்களை கையாளக்கூடிய அமைப்புங்கிறது இந்த சிம்ம லக்னத்துக்காரர்களுடைய குழந்தைக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா துலா லக்னம். துலா லக்னம் இயற்கையாவே சுக்கிரனுடைய ராசியா இருக்கலாம். ஆனா இதுக்கும் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ரிஷப ராசி குழந்தைகள் வந்து கலை உணர்வுக்கு அதிக ஆர்வம் கொடுக்குறாங்கன்னா, இந்த சுக்கிரனுடைய துலாம் வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் நீதிக்கும் நேர்மைக்கும் அதிக மதிப்பு கொடுப்பாங்க. இன்கேஸ் அந்த லக்னத்துல ராகு மட்டும் இருந்துட்டாருன்னா ஒரு நீதித்துறை சார்ந்த விஷயங்கள்லையும் நிதி நீதி ரெண்டு விஷயத்திலயுமே அதிகப்படியான அறிவாற்றல் இருக்கக்கூடிய குழந்தையா இருப்பாங்க. ஒரு பேங்கிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ அல்லது பணம் சார்ந்த நிலவரங்கள்லயோ கலை உணர்வு அப்படிங்கிறது இவங்க கிட்ட வெறும் 30%, பணம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் நாலேஜுங்கிறது 70% இவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதே ரிஷபம்னு வரும் பொழுது கலை சார்ந்த உணர்வுகள் அதிகபட்சமாக 70%, கணக்கு போட்டு செயல்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்றது, இதெல்லாம் ஒரு 30% மட்டுமே இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போறது விருச்சிக லக்னம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். மேக்சிமம் விருச்சிக லக்னத்துக்கு இயற்கையாவே காலச்சக்கரத்துக்கு 8 அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல ஒரு 30% பேருக்கு விருச்சிக லக்னம் பெண்களாக இருக்கும் பட்சத்தில், ஆண்களுக்கு ரொம்ப ரேர் தான், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இயற்கையாகவே குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் முரண்பாடுகள் வருது. அவங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்குன்னு கிடைக்காதுங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லவே கிடையாது. என்ன அது வந்து அவங்க ஒரு இளமை பருவம் அடைஞ்சி திருமணத்துக்கு தயாராகக்கூடிய நிலையிலேயே அவங்க வந்து ஒரு டாக்டரை பார்த்து அதுக்கான தயார் ஏற்பாடுகளை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் தடையாவதை குறைக்கும், கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னக்காரர்கள் அது குருவோட வீடாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எப்படின்னு பாத்தீங்கன்னா நீதி, நேர்மை, தான தர்மத்தை வழங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அதே சமயம் ஆளுமை திறனை கொண்டவர்கள், ரொம்ப அடுத்தவங்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. உதவக்கூடிய மனப்பான்மை அதிகம் இருக்கக்கூடிய குழந்தைகள் தனுசு லக்னத்துக்கு பிறக்கும். அட் the same time கொஞ்சம் சுயநலமும் கலந்திருக்கும். உதவக்கூடிய மனப்பான்மைன்னு பாத்தீங்கன்னா ஒரு 70% இருந்தாலும் அவர்கள் தங்களுக்கென்ன பாதுகாத்துக்கிறது, கொஞ்சம் சுயநலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்பயுமே தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும். அந்த வகையில பார்க்கும்போது தனுசு லக்னக்காரர்களுடைய குழந்தைகள் 70% அடுத்தவர்களை மதிக்கக்கூடியவர்களாக, அடுத்தவர்களை போற்றக்கூடியவர்களாக, கலை ஆர்வம் மிகுந்தவர்களாக, ரொம்ப ஒரு நம்பிக்கையான பர்சன் பா, இவங்களை நல்லபடியா நம்பலாம், இவரை நம்பி இந்த காரியத்தை செய்யலாம், இவரை நம்பி இந்த விஷயத்த சொல்லலாங்கிற மாதிரி தனுசு லக்னக்காரர்களுடைய குழந்தைகள் அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையுடையவர்களாகவும் அட் the same time பொறுமையானவங்கன்னு சொல்ல முடியாது, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளுமை திறன் அதிகம் இருக்கக்கூடியவர்களாகவும் கொஞ்சம் கோப குணம் இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மகர கும்பம் இந்த ரெண்டு வீட்டுடைய இந்த ரெண்டு வீடும் லக்னமா அமைஞ்சு மகர லக்னமோ அல்லது கும்ப லக்னமோ அமைறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இவர்களுடைய குழந்தைகள் நீதிமானாக இருக்கும். அதே சமயம் உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய குழந்தையா இருக்கும். இங்க சனி பகவான்ங்கிறதுனால நம்ம சனி அந்த அடிப்படையில் மட்டுமே வச்சு அவங்க மந்தமா இருப்பாங்க, செயல்பட மாட்டாங்கன்னு நம்ம சொல்லிடவே முடியாது. இந்த குழந்தைகள் கலை ஆர்வம் அதிகம் இருக்கக்கூடிய சுறுசுறுப்பான புத்திசாலி குழந்தைங்களா இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்து மீன லக்னம். ஏன்னா சனி கடின உழைப்புக்கு காரகன். அந்த உழைப்பு, நீதி, நேர்மை அப்படிங்கிறது இந்த லக்னர் அதாவது ஜாதகர்கிட்ட இருந்து அவருடைய குழந்தைக்கு அடுத்த பரிணாமம். இங்க ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். ஏன்னா 5ஆம் பாவம், 9ஆம் பாவம், 8ஆம் பாவம் இது எல்லாமே குழந்தை பாக்கியத்துக்கு சொன்னாலும் கூட ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். குழந்தை உருவானத்துக்கு பிறகு, இது குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடி. ஒரு குழந்தை ஒரு தப்பு பண்ணிருச்சுன்னு வைங்களேன், என்ன சொல்லுவாங்க? அந்த அவங்க அப்பா அம்மா மட்டும் கரெக்டா வளர்த்திருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தை இந்த தப்பு பண்ணிருக்குமா? அந்த சூழ்நிலையை சரியா ஹேண்டில் பண்ணி இருக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மா கத்து தள்ளம்பாங்க. அப்ப இங்க குழந்தையுடைய தாய் தந்தைன்னு குறிப்பிடுறது நம்ம லக்னத்தை தான். அந்த லக்னம் எவ்வாறு சிறப்பாக செயல்படுகிறது, அது என்ன கர்மாவை வாங்கி வந்தது, இயற்கையாவே அந்த குழந்தைக்கு தனிப்பட்ட ஜாதகம் இருந்தாலும் 5, 9 மற்ற பாவங்கள் தொடர்பு இருந்தாலுமே கூட லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து அந்த குழந்தைக்கு பரிமாற்றப்படக்கூடிய பண்புகளை தான் நாம இன்னைக்கு இங்க பேசிட்டு இருக்கோம். அதுக்கு 100% லக்னம் தேவை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இங்க லக்னம் இருந்தால் மட்டுமே குழந்தை பாக்கியமாகட்டும் எந்த பாக்கியமாகட்டும் உறுதியா கிடைக்கும். மீன லக்னம் என்ன எடுத்துக்கோங்களேன். மீன லக்னத்தோடக்காரர்களுடைய குழந்தைகள் இயல்பாகவே காலச்சக்கரத்துக்கு அது 12வது ராசிங்க. கடல் மாதிரி சமுத்திரம் மாதிரியான ஒரு இடத்தை அது குறிக்கக்கூடியது, மகாலட்சுமியோட இருப்பிடம். இன்கேஸ் இவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அபரிவிதமான வளர்ச்சியா இருக்கும். இவங்களும் அழகான அன்பான பண்பான குழந்தைகளை பெத்தெடுப்பாங்க அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நிறைய சில குழப்பங்கள் இருக்கும். லக்னத்துல சில கிரக சேர்க்கை இருக்கும், இல்ல கிரகங்களுடைய பார்வை இருக்கும். இதை பொறுத்து இந்த விஷயங்கள் வந்து மாறுபடலாம். உதாரணமா சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் சனி அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் லக்னத்துல இருக்குங்கிற பட்சத்துல இவங்க வந்து சீக்கிரமா குழந்தை பெற்றுக்கொள்வது நல்லது, குழந்தை பாக்கியத்தை தடை செய்யக்கூடாது, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பாத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டமே பாத்தீங்கன்னா குழந்தை வேணுமா வேணாமாங்கிறதே முதல்ல பேரண்ட்ஸ்க்கு இப்ப இருக்கட்டும் அப்புறம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்க கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் முக்கியமான ஒரு டாபிக். இன்னைக்கு ஒரு வருஷம் தள்ளி போடலான்னு போடுறாங்க, அதுக்கப்புறம் குழந்தை இருக்க மாட்டேங்குது. அப்ப ஒரு லக்னத்துல, அது எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், லக்னத்துல சூரியன் சனி சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை திருமணமானதும் பெற்றுக்கொள்வது நல்லது, தள்ளி போடக்கூடாது. அதை மட்டும் நீங்க கணக்குல வச்சுக்கணும். இன்னொன்னு, குருவோட ராகு கேது சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, சரிங்களா? குருவுக்கு அடுத்தது சந்திரன். இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா ராகு கூட ராகு அல்லது கேது இந்த கிரக சேர்க்கையோட இருக்குங்கிற பட்சத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பொழுதே, கோச்சாரத்துல ஒரு நல்ல நிலையில வரும்பொழுது கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே தீரும், அதுல மாற்றமே கிடையாது. அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். கல்யாணம் இப்பதான் ஆச்சு, நான் கொஞ்ச நாள் ஃப்ரீயா இருக்க விரும்புறேன் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கொடுக்காம குழந்தை பாக்கியத்தை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. இது இவங்களுக்கு இன்கேஸ் இவ்வளோ நாள் எனக்கு குரு ராகு அல்லது சந்திரன் ராகு சேர்க்கை இருந்ததுங்க, எனக்கு அதனால குழந்தை பாக்கியம் தள்ளி போயிடுச்சு, கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது, 6 வருஷம் ஆகுது, தள்ளி போயிடுச்சு. அட இனிமே குழந்தை வந்தாவது நாங்க சந்தோஷமா இருப்போமா, அந்த குழந்தைய பத்திரமா எங்களால பெத்து எடுக்க முடியுமா? நான் 100% முடியும். குரு ராகு சந்திரன் ராகு எந்த குரு கேது சந்திரன் கேது எது வேணா இருக்கட்டும், எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதி வழிபாடு அல்லது நல்ல ஒரு குருவுடைய ஆன்மீக தேடல்ல நீங்க போகும் பொழுது நிச்சயமா அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது உங்களுக்கு தாமதமாகி கிடைத்தாலும் கூட மன மகிழ்ச்சியோடு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி, ஏன்னா லக்னம்ங்கிறது அதோடைய விருப்பத்தை சொல்லக்கூடியது, சரிங்களா? அந்த ஆசைப்பட்ட மாதிரி ஒரு குழந்தைய அது கண்டிப்பா கொடுத்தே தீரும். இந்த லக்னம் இந்த குரு ராகு இருக்கவங்க எல்லாம் ஒரு இயற்கையிலேயே ஒரு வேளை முன்னாடி குழந்தை பிறந்தது, கல்யாணம் ஆனதுமே உடனே குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து அந்த ஸ்டார்டிங் ஒரு 10 வருஷத்துக்கு பக்கமா அதிகப்படியான ஏற்ற இறக்கங்களை சந்திக்கிறாங்க. நிறைய அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கோ அல்லது குடும்பத்தை காப்பாத்துறதுக்கோ நிறைய போராடுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களும் இந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபடலாம். இன்னைக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா பரிகாரம் பார்க்க போறது இல்ல, இது ஓவரால் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த நான் பேச வந்த விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பது லக்ன பாவமே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அது எந்த லக்னத்துக்கு எப்படிப்பட்ட குழந்தை அமையும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம விரிவா பேசியிருக்கோம். மறுபடியும் பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துல அமையக்கூடிய இந்த சின்ன கிரக சேர்க்கையினால ஒருவேளை லக்னத்துல இப்ப நம்ம குரு பார்த்தோம், சந்திரன் பார்த்தோம், ராகு கேதுவை பார்த்தோம், சனி பகவான் அமைஞ்சிருந்தாலும் கூட குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தை பாக்கியம் தாமதமாகலாமே தவிர, தள்ளி போகலாமே தவிர குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகாது. எப்பவுமே ஒரு லக்னம், அது நின்ற புள்ளி, அது என்ன நட்சத்திரம், இது வாயிலாக நம்ம கணக்கிடும் பொழுது குழந்தை பாக்கியம்ங்கிறத முதன்மையாக நான் தான் சொல்றேன் இல்லையா, ஒரு குழந்தை உருவாகணும்னா அதை தாங்கு திறன் வந்து அந்த ஜாதகருக்கு வேணும். ஒரு குழந்தையை தரக்கூடிய அந்த ஆண்மை சக்தி அப்படிங்கிறது அந்த ஆணுக்கு வேணும். அதை வாங்கி சுமக்கக்கூடிய பெண்ணுக்கு உடல் வலிமை வேணும். அதை கண்டிப்பா தரக்கூடியது லக்னபாவமே அப்படின்னு உறுதியா ஆணித்தனமா சொல்லிட்டு இன்னைக்கு இங்க பேச வாய்ப்பளித்த எங்களுடைய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நல்ல தொடக்கம் என்பது ஒரு வெற்றிக்கு அறிகுறி அப்படின்னு ஒரு கணக்குண்டு. வெல் பிகன் வந்து ஏறக்குறைய அந்த வேலை ஆப்டன், அந்த ஒர்க்கானது பாதி முடிஞ்சதுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பேசிய திருமதி DivyaDharshini மகளை போன்றவள் அவர்கள், இவங்க மட்டுமல்ல, இருக்கிற எல்லாருமே ஜெயிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. நான் ஒரு முதல் தலைப்பில் முதல் லக்கணமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ஆணித்தனமா பேசுனதுல மெய் சிலிர்க்க வச்சது. ரொம்ப அற்புதமா தொடுத்து 12 லக்கணத்திலையுமே இப்படி இப்படி இருந்தனா இது மாதிரிதான் குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு, லக்கணத்தில் கிரகங்கள் இருந்தால், ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பா குழந்தை பாக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. லக்கணமே பிரதானம். லக்கணம் இல்லைன்னா மற்ற செயல்பாடுகளை கிடையாது. ஸோ ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு காரணம் லக்கணமே என்று திடமாக சொன்னது ரொம்ப பெருமையா இருக்கு. அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.